Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வீடியோ போட்டே ரொம்ப நாள் ஆச்சு. சரி, இன்றைக்கி ஒரு விளாக் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்ருக்கேன் வீடியோ. தம்பிக்கு இன்றைக்கி ஸ்கூல் தான், ஆனால் ஃபீவரு கா லீவ் போட்டுட்டான். வாடா ரெஸ்ட் எடுக்கலாம் போய் தூங்கலான்னா, இல்லை இல்லை நான் விளாடுறேன் அப்படின்ட்டு விளாண்டுக்கிட்டு இருக்கேன் தம்பி. பாருங்கள் பார்க்கறத. ஹாய் சொல்லு.
ஹாய்.
எனக்கு உடம்பு சரியில்லை சொல்லு.
ரொம்ப சரியில்லை.
அதனால லீவ் போட்டாச்சு தம்பி.
பாய் பாய்.
பாய் பாய். சரி, காய்ச்சா பாவம் புள்ள வீட்டில் ரெஸ்ட் எடுக்கட்டும்னு பார்த்தா விளாண்டுக்கிட்டு இருக்கேன். ஏண்டி அழகு, ஸ்கூலுக்கு போயிருந்தா ஜாலியாக இருந்துக்கும்லடி. ஏன்
நான் நீ கொத்துதியா?
நீ கொற்றி
நீ கொத்தவ?
நீ கொற்றி இங்கே கொட்டு, இப்போ இதில் கொட்டு.
நீ கொத்தமா?
அக்கா ஸ்கூலுக்கு போயிட்டா, இவன் மட்டும் ஜாலியாக வீட்டில் உட்காந்து விளாட்றான் தம்பி.
நீ கொ ஆ
அக்கா மட்டும் போயிட்டா.
நீ நீ
ம் நான் எப்போ வீட்டில் தானே இருக்கேன்.
தான் வீட்டில் இருப்பேன்.
ம் நாளைக்கு ஸ்கூலு,
ம் லைக் தீவு.
நாளைக்கு போயிடணும் ஸ்கூலுக்கு. உங்கள் மேம் கேட்டாங்க, ஏன் தம்பி வரலையா அப்படின்னு சொல்லி.
சரி. இது
ஃபீவர் மேம், நாளைக்கு அனுப்பி விட்றேனே, ஓகேடா அப்படின்னாங்க. அப்புறம் உங்கள் ஆண்டியும் கேட்டாங்க,
ம் இது
ஃபீவர்னே சரியா அப்படின்ட்டாங்க.
சரி சரி. குச்சி
மண்ணில் விளாட்றது பிடிக்குமா அடிக்கடி தங்கத்துக்கு? ஜிஜி,
அண்ணா.
மண்ணில் விளாட பிடிக்குமா?
ஆமா.
அதில் கொட்டு. கொட்டலையா?
கொத்திட்டு பாரு.
பிள்ளைங்களுக்கெல்லாம் பொதுவாக மண்ணில் விளையாடவே ரொம்ப பிடிக்கும். ஆனால் எங்கள் தம்பி பாப்பாவுக்கு அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டு மண்ணில். இங்கே மண் இல்லாததால் நான் எங்கள் அம்மா வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்தேன் மண். அதை போட்டு விளாண்டுருக்காங்க பாரு. அதே என்ன பண்ணுற ஜிஜி? எல்லாரும் வாங்க விளாட்லாம் சொல்லு.
வாங்க விளையாடலாம்.
ஆமாம்
வாங்க.
வாங்க.
பாய் பாய்.
பாய் பாய்.
வீட்டு வா.
யாண்டி வர சொல்லிட்டு பாய் பாய் நிறுத்த சொல்ற?
பாய் பாய்.
பாய் பாய் ஜிஜி.
வீட்டு
சரி தூங்கலாமா? கொஞ்ச நேரம் தூங்க, வாயில் வைக்கக்கூடாது.
ஆ
கொஞ்ச நேரம் தூங்கலாமா?
நோ.
அப்புறம் இன்னைக்கு ஃபீவர்னு சொல்லி தானே லீவ் போட்டான்.
ஆமா.
அப்புறம் நீ மருந்தை குடிச்சிட்டு தூங்க மாட்டேங்கிற. நாளைக்கு ஸ்கூலுக்கு போயிடணும், ஓகேவா?
போக்கை.
ஓகே.
மா, அக்கா வந்து வீட்டுக்கு வரா.
போ. அக்காவுக்கும் ஸ்கூலு நாளைக்கு, உனக்கும் தான் ஸ்கூலு.
அக்கா அக்காவை இங்கே போ.
அக்காலாம் லீவே போட மாட்டா, அக்கா தான் குட் கேர்ள்.
இந்தாங்க.
நீ தான் லீவ் போட்ட.
ஆமா, லீவு போட்டேன்.
உங்கள் பிரதர்லாம் நீ காணாம் காணான்னு கேட்பாரு.
எங்க இருக்கல?
இன்னைக்கு அங்கே இருந்தாங்க, ஸ்டேஜில் நின்றுக்கிட்டு இருந்தாங்க பிரதரு.
மா,
ஓ ம் ஐயோ வெயில் அடிக்கும், அத்தா திட்டுவார்.
பி பி
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மெத்தைக்கு போகலாங்க. அவங்க அத்தா ஒர்க் ஃப்ரம் ஹோம் மேலே வேலை பார்த்துட்ருக்காரு. அங்கே போனால் வேலையே பார்க்க விட மாட்டான்.
போமா. ஆ
அவனை கண்டோன்னா அணில் ஓடிடுச்சு.
யா
இல்லாட்டினா அப்படியே வந்து இந்த கம்பிலேயே ஏறி போயிடும். சு வா, ஸ்கூல்ல எல்லாம் விளையாட வைப்பாங்களா, விளையாட வைக்க மாட்டாங்களா?
ஏ வைக்கு வாங்க.
விளையாட வைப்பாங்களா? நீ என்ன விளையாடுவீங்க ஸ்கூல்ல?
ம் இன்னும் வந்து
ஆ இப்போ அது உடைய போகுதுடி.
இந்த காப்பி.
காப்பியா?
ஆமா.
அடாய், காப்பி எவ்வளோங்க? எனக்கு ஒரு காப்பி போட்டு கொடுங்க.
இருங்க, ஐயோ
எங்கங்க போறீங்க?
இருங்க, கை கழுவிட்டு வாங்க.
கையெல்லாம் கழுவ வேண்டாம்,
எனக்கு பண்ண போகணுமா?
போதுமாடி.
ஆ,
வேற என்ன விளாடுற?
தீனி சாப்பிடலாம்.
தீனி இன்னும் கொஞ்ச நேரம் ஆகட்டும். இப்போதானே மருந்து குடித்தோம் ஃபீவருக்கு.
ம் ஆ
கொஞ்ச நேரம் ஆகட்டும்.
ம் ப்ளீஸ்.
ஸ்கூலுக்கு போகலாமா?
ஆ
அங்கே போகாத, ஸ்கூலுக்கு போகலாம். இதெல்லாம் மண்ணை அள்ளி வை, நம்ம போகலாம். மண்ணை இதில் அள்ளி வையே, நம்ம அப்புறம் போகலாம்.
ம் அப்புறம் தீனி வச்சுட்டா.
ஆ தீனி எடுத்து கொடுக்குறேன்.
ம்
சரி, தீனி சாப்பிட்டுட்டு படுத்துக்கலாம்.
ம்
ஜூஜி
ஒக்க வைக்கணும்.
உட்கார வைக்கவா? சே, மூணு வயசு ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
கோத்தணும் கோத்தணும் கோத்தணும்.
தொட்டியில தான் நான் படுப்பேன்னு சொல்லிட்டு ஆட்டு ஆட்டுன்ட்டே கிடப்பான்.
நான் அந்த லைட்டை வைமா.
எடுத்து வைக்கவா? இதெல்லாம் எடுத்து வைக்கலாமா?
ம்
இங்கே பாருங்க, கூட்டா போகிறான்னா எடுத்து வைக்க சொல்கிறான் தம்பி, ஜூஜி தம்பி. ஆ
அப்புறம் அது அதாலேப்பா அதாலேப்பா அண்ணா அண்ணா ஆளு
ஆ இது யார் எடுப்பா? நீ தான் எடுக்கணும். ஆ கூட்டணுமே.
கூட்டணி
ஆ தள்ளி வை, அங்கே போய் தள்ளி வை. இரு இரு, இதையும் வச்சுக்கலாம். ம் போய் தள்ளி அங்கே வச்சு வை. ம் நீ தான் வைக்கணும், எடுத்தவங்க தான் வைக்கணும். நானா வைப்பேன்? ம் நீ தான் வைக்கணும். ஆளை பாரு. வாவ், கூட்டுறான் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். நடி இந்தா முறை இதில் அள்ளிக்கலாம். இதில் கூட்டி அள்ளு, இந்த இதில் கூட்டி விடு. வா ஆ கூட்டு. இந்த அதில் கொட்டிட்டு வா, மண்ணில் போய் கொட்டிட்டு வா இதை. சூப்பர். யாண்டி கீழே போட்ட அழகு குட்டி அழகு ஜுஜி. கூட்ட தெரியுமாடி குடித்தாங்கத்துக்கு?
என்னம்மா சத்தம்?
அங்கிட்டு சவுண்டு. அங்கே ஒரு அங்கே ஒரு இதில் குருவி உட்காந்துக்கு பாரு, பருந்து.
குருவி.
ம் அங்கே ஒரு பறந்துருச்சு போயிடுச்சு. பாத்தியா இல்லையா?
வாங்க.
போயிடுச்சு. நீ பாத்தியா இல்லையா? நீ
பாட்டி
பருந்து. ம் கூட்டிக்கிட்டு இருக்கான் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் தம்பி ஹெல்ப்லாம் நல்லா பண்ணுவார். ஆனால் தண்ணியெல்லாம் கீழே மோண்டு மோண்டு ஊற்றிட்டு போயிடுவார். சரி ஓகே பாய் சொல்லு.
பாய் பாய்.
பாய். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பாய். அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.
You know. You know.